கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு காலைதோறும் கிருபை. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். சங்கீதம் 90:14. ஒரு பணக்கார பெண் விடியற்காலையில் சேவல் கூவியவுடன் எழுந்து கொள்வாளாம். தன் வேலைக்காரிகளை எல்லாம் உடனே அந்த காலை பொழுதிலே எழுப்பிவிட்டு அவர்கள் வேலையை பார்க்க சொல்வது அவளது வழக்கம். அதிகாலையில் இவ்வாறு தூக்கத்தை கலைப்பது வேலைக்கார பெண்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் கோபமெல்லாம் அந்த கூவும் சேவல் மீது திரும்பியது. யாருக்கும் தெரியாமல் சேவலை கொன்று தின்றுவிட்டார்கள். சேவல் மரித்த பின் அந்த எஜமாட்டிக்கு விடிந்தும் விடியாததும் தெரியவில்லை. இதனால் நடுராத்திரியிலே எழுந்து வேலைக்காரிகளை எழுப்பி வேலையை பார்க்க சொல்ல ஆரம்பித்து விட்டார்களாம். விடியற்காலத்தில் தூங்க விரும்பின வேலைக்காரிகளுக்கு இதனால் இரவு தூக்கமும் இல்லாமல் போயிற்று. அநேகரின் நிலைமையும் நம்மில் இப்படிதான் காணப்படுகிறது. இன்று மாறிக்கொண்டே இருக்கிறது. அதிகாலையில் தேவ சமூகத்தில் அமர்ந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள சோம்பல் படுகிறோம். இவர்களைப் போன்று உலக பிரச்சனை வேதனைகளெல்லாம் நடு இரவில் நம்மை எழுப்பி உட்கார வைத்து விடுகிறது. காலையில் ஜெபித்தால் நாம் வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியோடு காணப்படலாம். ஆனால் அநேகர் நடு இரவில் நித்திரையின்றி மகிழ்ச்சி என்று எழுந்து உட்காருகிற நிலைமை காணப்படுகிறது. நாம் செய்கின்ற காரியங்களிலெல்லாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஆண்டவரது கிருபை மிகவும் அவசியம். அந்த கிருபை காலைதோறும் நம்மை திருப்தியாக்குகிறது. நாம் எந்த ஒரு செயலையும் செய்ய வேண்டுமென்றால் திட்டமிடுகிறோம். திட்டமிட மறந்தால் தோல்வியை சந்திக்கிறோம். குறிக்கோளற்ற வாழ்க்கையால் நன்மை எதுவும் ஏற்படாது. அதே போலதான் நாமும் நமது குறிக்கோள் நாம் ஆண்டவரை தேடுவது என்பதை மறந்து உலக காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கும்போது நாம் துக்கத்தை சந்திக்கிறோம். முதலிடம் தேவனுக்கு கொடுப்போம். அப்பொழுது ஆண்டவர் நம் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே அவரது கிருபையால் நம் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குவார். ஆபிரகாம் லிங்கன் முதல் மணித்துளிகளை ஆண்டவர் பாதத்தில் செலவிட்டு எழுந்ததால் அந்நாட்களில் விலையேற பெற்ற ஆசீர்வாதங்களை அனுபவிக்கலாம் என்று தனது அனுபவத்தின் மூலமாய் கூறியிருக்கிறார். நாமும் முதலாவது அவரது பாதத்தில் அமருவோம். ஆசீர்வாதங்களை வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கியருளும் அப்பா. ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை எங்களுக்கு தந்தருளும். காலைதோறும் புது கிருபை, ஒவ்வொரு நிமிடமும் புது கிருபை தந்து வாழ்நாளெல்லாம் மகிழ்ச்சி அடைய கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.